கீசு கீசென்றெங்கும் அனைச்சகன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பேய் பெண்ணே? காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசனரங்குழல் ஆஜியர் மத்தினால் ஓசை படுத்த தயிரறவும் கேட்டிலையோ? நாயக பெண் பிள்ளாய் நாராயண மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டு கிடத்தியோ? கேசவனை பாடவும் நீ கேட்டு கிடத்தியோ? தேசமுடையாய் திரவேலோரும் பாவாய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. இன்று நாம் கீசு கீசென்னெங்கும் என்கிற பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். இப்பாசுரத்தாலே எழுப்பப்படுமவளான பெண்பிள்ளை நாயகப் பெண் பிள்ளாய் என்று கூறப்படுகிறாள். அதாவது கோபிமார்களுக்குள்ளே தலைவியாக இருக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளையை எழுப்புகிறார்கள். கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம். கீசு கீசு என்பது பறவை பேசும்படியான, பறவை கூவும்படியான ஒரு பேச்சாக காட்டப்படுகிறது. கீசு கீசு என்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து, ஓரிடத்தில் ஒரு பட்சியை சொன்னால் போராது, எல்லா இடத்திலும் ஆனைச்சாத்தன் என்னும்படியான பறவை, அதாவது வலியன் குருவி பரத்வாஜ பக்ஷி என்னும்படியான பக்ஷி அது எழுந்து அந்த பறவையும் கூட வாய் திறந்து கத்த ஆரம்பித்து விட்டது, அது ஒலி எழுப்ப ஆரம்பித்து விட்டது. அப்படி இருக்கிறச்சே நீ எழுந்திராமல் இருக்கலாமோ? ஆனைச்சாத்தன் கலந்து பேசின, அது ஒன்று மட்டும் எழவில்லை, இரண்டு மூன்று கலந்து பேசின, ஒன்று மற்றொன்றோடு கலந்து பேசுகிற பேச்சாக அமைந்திருக்கிறது. கேட்டிலையோ? இன்னுமா கேட்கல? பேய்ப்பெண்ணே என்று காட்டியிருக்கக்கூடிய விஷயம். பேய்ப்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப பே கைபேர்த்து, அதாவது பேய்ப்பெண்ணே என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னால், பகவத் விஷயத்திலே ரசமறிந்து அதை மறந்து இப்படி தூங்கிக் கொண்டிருக்கிறாயே, பகவானிட இடத்திலே ஈடுபட வேண்டும்படியான அந்த உயரிய விஷயத்தை நன்கு அறிந்து வைத்தும் நீ தூங்கலாமா? தெரியாதவன் தூங்கலாம், ஆனா பகவானை பத்தி தெரிஞ்சுட்டு இருக்கிறவன் இன்னும் எழுந்திருக்க வேண்டாமா? அவன் மேல ருச்சி இருக்கிறவன் எழுந்திருக்க வேண்டாமா? அப்படி இருக்கச்சே நீ உறங்கலாமா என்று பேய்ப்பெண்ணே என்று காட்டுகிறார்கள். பேய்ப்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து, அச்சித்தாலி ஆமைத்தாலி இவை இரண்டும் கலகலகலான்னு அது தயிர் கடைகிற போது ஓசை எழுகிறது. இந்த ஓசை எது வரைக்கும் கேட்கறதுன்னா பரமபதம் வரைக்கும் கேட்கறது. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர், அழகிய வாசத்தையுடைய ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலோயோ. மத்தினாலே ஓசைப்படுத்துகிறார்கள். அப்பொழுது அந்த தயிரரவம் அந்த ஓசைப்படுத்தும்படியான சப்தம் கேட்கலையோ என்று கேட்டு இருக்கக்கூடிய நிலை. நாயக பெண் பிள்ளாய், நீ எங்களுக்கு நாயகியாக இருந்து கொண்டு எங்களை முதலிலே எழுப்புகிறேன் என்று வாய்ப்பேசிவிட்டு இப்பொழுது தூங்கிக் கொண்டிருக்கிறாயே நாயக பெண் பிள்ளாய். நாராயணன் மூர்த்தி கேசவன், நாராயணன் மூர்த்தி கேசவன். இங்கே காட்டப்படும்படியான குணம் என்ன அப்படின்னால் பகவத் பரத்வம் நன்கு காட்டப்படுகிறது. நாராயணன் மூர்த்தி என்பதனாலே இந்த நாராயணன் எல்லோருக்குள்ளேயும் உறைபவன் என்று காட்டப்படுகிறான். அப்ப நாராயணானுவாகமான வியாப்தி எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கக்கூடியவன் என்று காட்டப்படுகிறது. அப்பொழுது கண்ணுக்கு தெரியாமல் வியாபித்திருக்கக்கூடியவன் நாராயணன், எல்லா இடத்திலும் எல்லா பொருட்களுக்குள்ளேயும் இருக்க இருக்கக்கூடியவன் நாராயணன். கண்ணுக்கு தெரியாத நாராயணன் கண்ணெதிரே தோன்றின அசுரனை, கேசி என்கிற அசுரனை தானும் தோன்றி அழித்தானே கேசவன். அப்ப நாராயணன் மூர்த்தி கேசவன் ஒரு அர்த்தம். கண்ணெதிரே தோன்றாத ஒரு திருநாமம், கண்ணெதிரே தோன்றும்படியான ஒரு திருநாமத்தை காட்டினாள். மற்றொரு அர்த்தம் நாராயணன் மூர்த்தி கேசவன் என்னால் நாராயணன் என்பது பரமபுருஷன், பரத்வம். அந்த பரத்வ சூச்சகமான திருநாமம், அந்த பரத்வத்தினுடைய மேன்மையினுடைய வெளிப்பாடு எங்கே தெரிகிறது அப்படின்னால் கேசவன். காயிதி பிரம்மணோ நாம ஈசோகம் சர்வதேகினாம் என்று சொல்லப்படுகிறது. க என்கிற வார்த்தை பிரம்மாவை குறிக்கிறது. ஈசன் என்று பரமசிவனாரை குறிக்கிறது. இவர்கள் இருவருக்கும் உத்பாதகன் இவன் எவனிடத்திலிருந்து பிரம்மாவும் ருத்ரனும் தோன்றினார்களோ அவன் கேசவன் என்று காட்டப்படுகிறான். ஆக எல்லாவற்றுக்கும் தலைவனாக, எல்லாவற்றுக்கும் மேம்பட்டவனாக, மேம்பட்ட பரம்பொருளாக இருக்கக்கூடியவன் நாராயணன் என்பது. அந்த பரம்பொருளினுடைய நிலை எப்படி இருக்கிறதுனா, பிரம்மருத்ரர்களையும் உருவாக்கினவன் கேசவன் என்பது பிரம்மருத்ர உத்பாதகன் என்று காட்டப்படுகிறான். ஆக இனியறிந்தேன் ஈசர்க்கும் நான்முகர்க்கும் தெய்வம், இனியறிந்தேன் எம்பெருமான் உன்னை காட்டுகிறாரே, அதே போலத்தான் அவன் ஈசர்க்கும் நான்முகர்க்கும் தெய்வமாக இருக்கக்கூடிய நிலைதான் கேசவன் என்று காட்டப்படுகிறான். ஆக கேசியை வதித்தவன் கேசவன், பிரம்மருத்ர உத்பாதகன் கேசவன், அதற்கு கீழே நாராயணன் என்பது அவன் மேம்பட்டவன். இதுக்கு முன் பாசுரத்துல வித்து என்று காரணத்துவம் காட்டப்பட்டது. இப்பாசுரத்தினாலே அவனுடைய மேன்மை குணம் என்ன, அதற்கு மேற்பட மேன்மை குணம் வெளிப்படும்படியான அந்த கேசவன் என்னும்படியான பிரம்மருத்ராதிகளையும் உருவாக்கினவன், அவர்களையும் பிறப்பித்தவன் என்கிற இந்த விஷயம் என்ன, இவை இரண்டும் அந்த எம்பெருமான் விஷயமாக காட்டப்பட்டது. ஆக பகவத் விஷயத்திலே அவகாகிப்பதற்கு புதியவளான பெண் பிள்ளை கீழ்ப்பாசுரம், இவர்களுக்கு நாயகியாக இருக்கக்கூடிய பெண் பிள்ளை இப்பாசுரத்தாலே இவளை சொல்லுகிற போது தேசமுடையாய், தேசமுடையாய், இவளுக்கு இருக்கக்கூடிய தேசம் நாயக பெண் பிள்ளாய், தலைமையா தலைமை பண்பு இருக்கக்கூடியவள். அதற்கு மேலே தேசம், தேசம் என்றால் தேஜஸ், பண்டை நாளாலே பிறவி உள்நாட்டு தேசிரே என்று காட்டப்படுகிறது. அது என்ன உள்நாட்டு தேசு? ஆத்மாவுக்கு பிரகாசகத்துவம், உடம்புல திருமேனியில் இருக்கக்கூடிய தேஜஸ் இல்லை, ஆனால் திரு அவர்களுடைய ஆத்மாவிற்கான தேஜஸ் இந்த பெண் பிள்ளையிலே, இந்த பெண் பிள்ளை நடத்தினுடைய ஆத்மாவின் தேஜஸ் என்ன அப்படின்னால், ஆத்மாவுக்கு எது பிரகாசகத்துவம்னா பகவானுக்கு அடிமை என்பது ஆத்மாவை பிரகாசிப்பிக்கிறது, சேஷத்துவம் என்று சம்ஸ்கிருதத்தில் சொல்றோம். அப்ப நாம் அந்த எம்பெருமானுக்கு அடிமை என்பதை உணர்தல் இருக்கிறதே, அதுதான் ஆத்மாவுக்கு உண்மையான நிலை. அதை உணர்ந்தவள், அதுதான் தேசம். நம்முடைய ஆத்மாவுக்கு தேஜஸ் எதுன்னா இந்த ஆத்மா பகவானுக்கு அடிமைப்பட்டது, அதை உணர்ந்தவளாகியாலே இவள் தேசமுடையவளாக இருக்கிறாள் என்று, இவள் சேஷத்துவமுடையவள், பகவானுக்கு அடிமை என்பதை உணர்ந்தவள் என்கிற அர்த்தத்தை இப்பாசுரத்தாலே ஆண்டாள் காட்டியருளினாள். அடுத்த பாசுரத்தாலே மற்றொரு பெண் பிள்ளை எழுப்பப்படுகிறாள். அந்த பாசுரம் என்ன, அதிலே காட்டப்பட்டிருக்கக்கூடிய விஷயமாவது என்ன என்பது நாளைய தினம் அனுபவிப்போம். கீழ்வானம் வெள்ளன்னு என்கிற பாசுரத்திலே தேவாதி தேவன் என்று தேவப்பெருமாள் அனுபவமாக தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவன் அவனுடைய அனுபவத்தை அனுபவிக்க இருக்கிறோம். நாளை தினம் அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன்.